ஏதாச்சும் ஒரு நாட்டில் வேலை பார்க்குறது, அங்கே இருந்துட்டு எனக்கு கால் பண்ணுறது ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கு. எதுக்கு கால் பண்ணுறதுனா, கழுத்தில் ஒரு எம்ஆர்ஐ வச்சுருக்கிறது, இல்லை ரெண்டு எம்ஆர்ஐ, இல்லை எக்ஸ்ரே, இல்லை ரிப்போர்ட்டு, டிஸ்சார்ஜ் சம்மரி எல்லாம் வச்சுட்டு கத்தாராக இருக்கும், துபாயாக இருக்கும், சவுதி அரேபியாவாக இருக்கும், இல்லை வந்து சிங்கப்பூராக இருக்கும், மலேசியாவாக இருக்கும், யூஎஸ்ஸாக கூட இருக்கும், யூஎஸ், அப்புறம் ஆஸ்திரேலியா, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு நாட்டிலேருந்து கால்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் என்னென்ன நாடு, நைஜீரியா, இந்தோனேஷியா, இந்த மாதிரி வேலை பார்க்குற இடத்துலேருந்து அவங்க ஒன்று தமிழ்நாடை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, இல்லை இந்தியாவில் பெங்களூர் அந்த மாதிரி தமிழ் பேசுகிறவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா ஸ்ரீலங்காவை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க பாவம். எவ்வளவோ அவங்க பேசுகிறப்பவே எனக்கே அப்படியே மன அழுத்தம் வரும். அதாவது ரொம்ப கவலையாக இருக்கும், ஏன் இப்படி இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படி தோணும். என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க பேசுவாங்க, இல்லை அவங்க ஒய்ஃப் பேசுவாங்க, இல்லை அவங்க குடும்பத்தில் பேசுவாங்க. பேசிட்டு இது மாதிரி நாங்கள் நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட்டுக்கு போனோம், இவ்வளோ ரொம்ப பணம் செலவு பண்ணியிருக்கோம், லேக்ஸ் அண்ட் லேக்ஸு, அப்புறம் சூசைடல் டெண்டன்சி எல்லாம் வருது, எங்களுக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனையை வச்சுட்டு வாழ்வா சாவானே தெரியல, இந்த மாதிரி கழுத்து வலிக்குது, அவருக்கு தலை சுற்றிட்டே இருக்குது, அவர் எப்படி வேலை செய்வார், இடுப்பில் வலிக்குது, காலெல்லாம் வலிக்குது, விரல் மரமரப்பு இருக்குது, இல்லை முழங்கால் வலியினால் இவ்வளோ அவதிப்படுறாரு. இப்போ ஃபாரினில் நல்ல சம்பளமாக இருந்தாலும் அந்த 3 மாதத்துக்கு ஒரு தடவை வேலையை விட்டு வந்துடுவார், ஏன்னா இது இந்த வலினால் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, இந்தியாவில் அந்த இடத்துக்கு போனார், உங்களை நேரில் பார்க்கணுன்னு விரும்புகிறாரு, உங்களோட வீடியோ பார்த்தாராமா அப்படி சொல்லுவாங்க. எல்லாமே ஓகே தான் எனக்கு. அப்படி அவங்க பார்த்தது, அவ்வளோ கஷ்டப்படுறது எல்லாம் ஓகே. உண்மையிலேயே அவங்க ரிப்போர்ட் பார்த்தாலோ, அவங்களோட இன்வெஸ்டிகேஷன்ஸ் பார்த்தாலோ, அவங்கள வீடியோ கன்சல்டேஷன் பண்ணாலோ, நேரில் பார்த்தாலோ எனக்கு நல்லா தெரியுது, அது இதுதான் பிரச்சனை, ஜவ்வு வீங்கியிருக்கு, விலகிருக்கு, டிஸ்க் பல்ஜு, இல்லை ஸ்பாண்டிலைட்டிஸ், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், இல்லை சம்டைம்ஸ் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இல்லைன்னா பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர், ஃப்ரோசன் ஷோல்டர், கையில் தூக்க முடியாமல் வலி, இல்லை பின்னாடி கொண்டு போய் பிடிக்க முடியல, இந்த மாதிரி தான் அதிகமாக வருதா. இதில் எனக்கு ஒரு அதிசயம் ஆச்சரியம் என்னென்னா, அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஒரு வாரம் டெய்லி 1 hour WhatsApp video காலோ, ஜூமோ, கூகுள் மீட்டோ, இல்லை துபாயில் வந்து போட்டிம்ங்கிற ஆப்பில் வர்றாங்க அந்த ஆப்லேயோ, இல்லை சவுதி அரேபியா வந்து ஐஎம்ஓவில் வர்றாங்க அந்த ஆப்லேயோ, இல்லை ஒவ்வொரு நாட்டுக்கும் ஏற்ற மாதிரி சிலருக்கு ஜூம் தான் பிடிக்குது, சிலருக்கு வந்து கூகுள் மீட் தான் பிடிக்குது, சிலர் வந்து மெசஞ்சரில் கூட வராங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆப்பில் அவங்க டெய்லி 1 ஹவர் எக்ஸசைஸு நானாக சொல்லி கொடுத்து பர்சனல் அட்டென்ஷன், இண்டிவிஜுவல் செஷன், நானே நேரில் வந்தால் கூட அப்படி கூர்ந்து கவனிக்க மாட்டேன். இங்கே இருக்கிற என்னோடய ஐமேக்கு, லேப்டாப்பு, ஐஃபோன் இல்லை ஆண்ட்ராய்ட் ஃபோனில் கூர்ந்து கவனித்து நான் சொல்லித்தரேன். ரொம்ப கண்ணெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகும், நேரில் வந்தால் கூட அப்படி ஆகாது. இதெல்லாம் சொல்லி கொடுத்து அதை டோட்டலாக க்யூர் பண்ண முடியும். அது மாதிரி நிறைய பேர்த்த க்யூர் பண்ணியிருக்கேன். அகைன் அண்ட் அகைன் சொல்கிறேன். அதெல்லாம் சொல்லுவாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டவங்க, அது வரைக்கும் நல்லா பேசினவங்க அவங்களோட கஷ்டத்தை நல்லாவே பேசுவாங்க, ரொம்ப நேரம் பேசுவாங்க. என்னதான் ஃப்ரீ கன்சல்டேஷனாக இருந்தாலும் நானும் ஏதோ 10 நிமிஷம் அந்த உண்மையான நல்ல ஒரிஜினலாக என்னென்ன கஷ்டம்னு பாயிண்ட் தெரிஞ்சுக்கலான்னு நினைப்பேன். 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் பேசுவாங்க. அந்த நோய்ங்கிற பாயிண்ட்டை மீறி இவ்வளோ கஷ்டப்பட்டோம், அவ்வளோ கஷ்டப்பட்டோம், அவ்வளோ செலவு பண்ணோன்னு பேசுவாங்க. இதையெல்லாம் நான் தப்பு சொல்லலை. எல்லாம் பேசிட்டு இது ஒரு வாரம் எக்ஸசைஸ் பண்ணால் சரியாயிருங்க, நிரந்தரமாக சரியாயிருங்கன்னு நான் சொல்லுவேன். அது வரைக்கும் பேசினவங்க அதுக்கப்புறம் பேசவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நினைப்பாங்களோ எனக்கு தெரியல. நான் கூட நினச்சேன், இப்படி சொன்ன உடனே வெரி குட் நான் தப்பிச்சிட்டேன் அப்படி சொல்லுவாங்கன்னு நினச்சேன். என்னடானா அமைதியாயிட்டு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆன அப்செட்டு திரும்ப திரும்ப எந்திரிக்கவே மாட்டாங்க. ஒன்றுமே புரியல. அதாவது ஒரு பிரச்சனைக்கு உண்மையான சால்வ் சொல்கிறேன். உண்மையான சால்வை எப்படி அதை அமைதியாக இருந்துட்டு, எப்படி எடுக்காமல் இருந்துட்டு, எப்படி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு சுத்தமாக புரியல. இப்போ நான் முடிவுக்கே வரப்போகிறதில்ல. இதோட சொல்கிறேன், யாராச்சும் இதில் என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் எழுதுங்க. அட உண்மையிலேயே அந்த ப்ராப்ளம் எக்ஸசைஸ் பண்ணால் சரியாயிடும். நான் எத்தனை வீடியோவில் தான் சொல்கிறது. அதுக்காக தான் ஃபிசியோதெரப்பியில் அந்த பிரச்சனையெல்லாம் வச்சுருக்கிறாங்க. எக்ஸசைஸ் பண்ணால் சரியாகும், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் பண்ணால் சரியாகும். என்ன எண்ணத்தில் அப்படியே சைலண்ட் ஆகுறீங்க? அந்த எக்ஸசைஸ் வந்து சிலர் பண்ணுறாங்க, பலர் பண்ண மாட்டேங்கிறீங்க. அந்த செஷனுக்கு வர மாட்டேங்கிறீங்க, நோய் க்யூர் ஆக வரமாட்டேங்கிறீங்க. ஆனால் புலம்பிட்டு மட்டும் இருக்கிறீங்க. அப்படித்தான் வேற எங்கேயாச்சும் போய் க்யூர் ஆனால் எனக்கு சந்தோஷம். இது எப்படி நடக்குதுன்னு மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாரி, இந்த வீடியோ இப்படி மொட்டையாக முடிக்கிறதுக்கு எனக்கு வேறு வழியே தெரியல. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீ ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.